ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அகத்திக்கீரை பால் கறி செய்ய போகிறேன். அகத்திக்கீரை எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி அலசி வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காய் திருவி பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், பத்து சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சட்டி வந்து அடுப்பில் போட்டாச்சு. எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு போட்டுக்கலாம். லைட்டாக வெந்தயம் போட்டுக்கலாம். எல்லாம் பொரியட்டும். இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளியெல்லாம் ஒன்றாவே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் வதங்கிட்டு இப்போ கீரையை வந்து சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்தாச்சு. கீரையை சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். கீரையை இதுக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். ஆ போதும். இது என்ன பால் வந்து ஃபஸ்ட்டு சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்து தான் வந்து கீரையை வந்து ஃபஸ்ட்டு வேக வைக்கணும். பால் கொதிச்சிச்சின்னா திரிஞ்சு போயிடும், அப்படியே திரிஞ்சது மாதிரி ஆயிரும். அதனால் இப்போ தண்ணி சேர்க்கலாம். தண்ணி வந்து ஒரு ஒரு டம்ளர் மட்டும் சேர்த்துருக்கேன். இந்த கீரை நல்லா வேகட்டும். வெந்ததும் பால் சேர்க்குறப்ப காமிக்கிறேன். மூடி போட்டு வேக வைப்போம். மஞ்சத்தூள்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது இதில். மூடி போட்டு வேக வைப்போம். கீரை வெந்துருச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டு தேங்காய் பால் அதில் வந்து எடுத்துக்கலாம். வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ வந்து அடுப்பை ஸ்லோவாக வச்சுக்கிட்டு தேங்காய் பாலை வந்து நம்ம அதில் ஊற்றிக்கலாம். மேலால் இருத்தது மாதிரி தான் ஊற்றினேன். பாருங்கள், தேங்காய் பால் வந்து ஊற்றியாச்சு. லைட்டாக சூடு மட்டும் ஏறினா போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிக்கணும். இல்லைன்னா கொதிச்சுதுன்னா திரிஞ்சு போயிடும் அப்படியே. ஓகே, நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இது சைடிஷ் வந்து உருளைக்கிழங்கு தொட்டுக்க இது நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் தெரிவிங்க. லைக் போட மறந்துடாதீங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.